பாரத் மாதா கி ஜே கோஷத்துடன் வடமாநிலத்தவர்கள் சென்னையில் ஊர்வலமாக செல்லும் வீடியோ சீமானின் பேச்சை மீண்டும் ஒருமுறை தமிழக மக்களுக்கு நினைவூட்டுகிறது.
அந்த கடையை மூட மாட்டாங்க பாரு.
ரெண்டாயிரம் மூவாயிரம் பீகாரியன், குஜராத்தியன், வட இந்தியக்காரன் இறங்குறான். இவன் வர இறங்கி என்ன பண்றான்? உன் உழைப்பை அவன் ஆக்கிரமிக்கிறான். தச்சு வேலை செய்து, கொத்தனார் வேலை செய்து எல்லாம் எடுக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக ஈழ தாய் நிலத்தில் சிங்களர்கள் நம் தாய் நிலம் அடிச்சு விரட்டி நம் தாய் நிலத்தை பறித்துக் கொண்டது போல இவன் ஆக்கிரமிச்சு நம்மளை விரட்ட போறான். இப்ப இந்த ஐந்து ஆண்டுகளை ஒரு கோடி பேர்னா இன்னும் சில ஆண்டுகளில் ரெண்டு மூன்று கோடி பேர் ஏறி வந்துடுவான். ஆட்சி அதிகாரத்தை அரசியலை அவனே தீர்மானிப்பான். அதிகாரமற்ற அடிமைகளாகி நிலமற்ற கூலிகளாகி சொந்த நிலத்திலேயே நாம் அகதியாகும். இது சத்தியமா நடக்கும், எழுதி வச்சுக்க.
எத்தனை ஆண்டுகளா கத்திக்கிட்டு இருக்கேன், உன் நிலம் பறிபோக போகுது, ஈழத்தில் நடந்தது இங்க நடக்க போகுது.